ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்டான கல்யாண வீட்டு ரசம் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், வீடே அவ்வளோ மணக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. முக்கால் டேபிள் ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கோங்க. நாலு பல் வெளுத்துள்ளி சேர்த்துக்கோங்க, தோலோடி சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு சின்ன உள்ளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் முழுமல்லி சேர்த்துக்கோங்க. இந்த முழுமல்லி தான் நமக்கு ரசத்துக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது. ஒரு வத்தலையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம தக்காளியும் அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ரசத்துக்குள்ளே மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரசம் செய்யலாம். அதுக்கு ஒரு மண் பானையில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட்டானதும் அரை டேபிள் ஸ்பூன் போல் கடுகு, ஒரு கொத்து போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை லைட்டாக பொரிஞ்சதும் ரெண்டு வத்தலையும் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவை அரைக்கும் போதே நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ அதோடு சேர்த்துடலாம். உங்களுக்கு புளிப்பு சுவை எவ்வளோ அதிகமாக தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை கப்பு போல் புளி தண்ணி ஊற்றிருக்கேன்.
இப்போது ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து அரைச்சி வச்ச மிக்சி ஜார்லேயே தேவையான அளவு தண்ணி சேர்த்து அலசி அதனோட சேர்த்தாச்சு. இப்போது நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய ரசம் லைட்டாக கொதிச்சு வருது. இந்த நேரம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரசம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ரசம் ரொம்ப கொதிக்காண்டா, லைட்டாக கொதிச்சாலே போதும், ரசம் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான recipe, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.